இந்த உலகம் எப்படி இருக்கும், தன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, ஏன் தன் முகம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு. இவங்களோட ஏக்கத்தை போக்குறதுக்காக தான் எலன் மஸ்கனுடைய Neuralink நிறுவனம் ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. மனுஷனுடைய பெரும்பாலான குறைபாடுகளுக்கு மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் காரணமா சொல்லப்படுது. BCI எனப்படும் மூளைக்கும் கணினிக்கும் இடையிலான இன்டர்ஸ்பேஸை உருவாக்கும் வகையிலான சிப்பை மூளையில பொருத்தி நோய்களுக்கு தீர்வு காணும் முறை தான் இது. இந்த ஆண்டு தொடக்கத்துல விபத்து ஒன்றுல சிக்கி தோள்பட்டைக்கு கீழே முழுவதுமா செயலிழந்த நோலான் என்ற 29 வயது இளைஞருக்கு டெலிபதி சிப் பொருத்தப்பட்டிருக்கு. இதையடுத்து அவர் தன்னுடைய எண்ணங்கள் அடிப்படையில செஸ் மற்றும் வீடியோ கேம்ல விளையாடி இருக்காரு. இப்போ நியூராலிங்கோட அடுத்த முயற்சி பத்தி உலகம் முழுவதும் பேசு பொருளா மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறவிலேயே பார்வை இழந்தவங்க அல்லது ஆக்சிடென்ட்ல தன்னோட பார்வை இழந்தவங்களுக்கு மீண்டும் பார்வை கிடைக்க செய்ய போகுது பிளைண்ட் சைட் என்ற சிப். elon musk நிறுவனத்தின் பிளைண்ட் சைட் கருவி கண்கள் மற்றும் ரெட்டினா இல்லாம பார்வை தரப்போகுது. அதாவது நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கட்டுப்படுத்துற கார்டெக்ஸ்ல ஒரு சிப்பை பொருத்தி அதை மூளையுடன் இணைக்கவும் போகுது. பார்வை இழந்தவங்க அணியக்கூடிய ஒரு கண்ணாடியில பொருத்தப்பட்டிருக்கும் கேமரா மூலியமா உள்வாங்கப்படும் காட்சிகள் அனைத்தையும் ஒரு மொபைல் கருவி மூலமா கார்டெக்ஸ்ல பொருத்தப்படும் சிப்புக்கு கடத்தப்பட்டு மனித மூளை தூண்டப்பட்டு காட்சிகளாகவும் விரிய செய்யுது. இதன் மூலியமா கண்கள் இல்லாமையே பார்வை பெற முடியும் என்பதை பிளைண்ட் சைட் நிரூபிச்சிருக்கு. எலன் மஸ்கோட இந்த நிறுவனத்தின் கண்டுபிடிப்புக்கு அமெரிக்காவின் FDA அனுமதியும் வழங்கியிருக்கு. பரிசோதனை முறையில உள்ள பிளைண்ட் சைட் கருவி முழுமையா செயல்பாட்டுக்கு வரும் பட்சத்துல மனுஷனோட கண்டுபிடிப்புகளிலேயே ஒரு தனித்துவமான மைல்கல்லா இது இருக்கும் என்பதுல சந்தேகமே இல்லை.